இந்த சிறப்பு பதிவு ஏ.ஆர்.ரஹ்மான் தனித்து பாடிய பாடல்களின் தொகுப்பு.
Hi, this is A R Rahman from India, and I'm going to be singing a special song.
முதலில் வருகிறது பாம்பே படத்தில் ஏ.ஆர்.ரஹ்மான் தனித்து பாடிய அந்த அரபிக் கடலோரம்.
அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அந்த கண்ணித் பெண்.
நண்பர்கள் பிரியும் போது தவறாது ஒலிக்கும் பாடல் காதல் தேசம் படத்திலிருந்து ஏ.ஆர்.ரஹ்மான் தனித்து குழுவினரோடு பாடியது.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன்.
இந்த பாடலில் ஏ.ஆர்.ரஹ்மான் குரலில் வெள்ளை கொடி பறக்கிறது. பாடல் இடம்பெற்ற திரைப்படம் கன்னத்தில் முத்தமிட்டால்.
வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே.
விடுமுறை நாட்களில் களிப்போடு விளையாட ஒரு தீவு கேட்கிறார் ஏ.ஆர்.ரஹ்மான் ஜீன்ஸ் படத்திற்காக.
கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு, கொண்டாட கண்டுபிடித்து கொ-
ஒரு பாலகனின் பால்ய வயது பாடுகளை பாடுகிறது ஏ.ஆர்.ரஹ்மானின் குரல் வரலாறு என்ற திரைப்படத்திற்காக.
தீயில் விழுந்த தேனா, இவன் தீயில் வடிந்த தேனா. தாய்.
ஏ.ஆர்.ரஹ்மான் தானேறும் எல்லா மேடைகளிலும் முதலில் சொல்லும் வாசகத்தை முதல் வரியாக கொண்டு அமைகிறது இந்த அழகிய தமிழ்மகன் திரைப்பட பாடல்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
அடுத்ததாக வருகிறது தனுஷ் நடிப்பில் வெளிவந்த மரியான் திரைப்பட பாடல். ஏ.ஆர்.ரஹ்மான் தனித்து பாடிய ஒரு திருப்பு முனை பாடல்.
எழு நெஞ்சே எழு நெஞ்சே எழு.
மணிரத்னம் இயக்கத்தில் கௌதம் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த கடல் படத்தில் இடம்பெறுகிறது ஏ.ஆர்.ரஹ்மான் தனித்து பாடிய இந்த பாடல்.
ஏலே கீச்சா வந்தாச்சு, நம்ம சூச ஒண்ணு வந்தாச்சு. ஏய் ஈசா.
அன்பே ஆருயிரே படத்தில் எஸ் ஜே சூர்யா அறிமுகமாகும் போது இந்த பாடல் ஒலிக்கிறது ஏ.ஆர்.ரஹ்மானின் தனித்த குரலில்.
ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியே.
அஞ்சு வண்ண பூவே நட்சத்திர பூவே, இது காதலின் பிரிவில் பாடும் பாடல் தக் லைஃப் படத்திற்காக ஏ.ஆர்.ரஹ்மான் பாடியது.
அஞ்சு வண்ண பூவே தாலேலோ.
இதுபோன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.